கருணா உள்ளிட்ட மாவட்ட கழக துணை அமைப்பாளர்களே, ஒன்றிய கழக தம்பி கார்த்திக் முல்லைமன்னன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற சீனிவாசன் அவர்களே, தம்பி பெரியதுரை என்கிற மணி அவர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடிகள் முன்னாள் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர்,
ஆட்சி நிர்வாகம், அரசியல் பண்பாடு, மக்களினுடைய வாழ்க்கை தரம்.
அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற பொழுது சிறைச்சாலைக்கு போனதை பற்றி நம்முடைய நெல்லை முத்தையா இங்கே குறிப்பிட்டார். அப்பொழுது நான் நினைத்தேன், இந்திய அரசியலில் எத்தனையோ பேர் சிறைச்சாலைக்கு போயிருக்கிறார்கள். அடிமை இந்தியாவில் இருந்த தலைவர்கள் எல்லாரும் சிறைக்கு போயிருக்கிறார்கள். சுதந்திர
செங்கம் வரலாற்று புகழ்பெற்ற ஒரு ஊர். இங்கே செங்கன் மாமுனிவர் என்று செங்கன் நன்னன் மன்னன் ஆண்டான் என்ற வரலாற்றை மாண்புமிகு ஜவ்வாது மலை உச்சியிலே ஆரம்பிக்கிறது. அது கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரையில் நீண்டு வடக்கு தெற்காக இருக்கிறது. சற்றேறக்குறைய தொண்ணூத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் இருக்கிறது. நீண்ட நெடிய நிலப்பரப்பை கொண்ட இந்த சட்டமன்ற தொகுதி என்பது சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து இங்கே நடைபெறாத பணிகள் இந்த நான்காண்டு திராவிட மாடல் ஆட்சியிலே நடைபெற்றிருக்கிறது. செங்கம் நகரத்திலே மருத்துவமனைக்கு பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இரண்டு கட்டடம் ஒரு கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு கட்டிடம் தொடங்கப்பட்டிருக்கிறது, போடவில்லை. ஆனால் இப்போது திராவிட மாடல் ஆட்சியில் பெண்கள் படிக்கின்ற கல்வி பள்ளிக்கு இரண்டரை கோடி ரூபாயில் கட்டிடம் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் பிள்ளைகள் படிக்கின்ற கல்லூரி பள்ளிக்கு இரண்டு கோடி ரூபாயில் கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு சடங்கு கூட செய்யாமல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்று வரை காத்துக் கொண்டிருந்தது இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதற்கு இன்றைக்கு கும்பாபிஷேகம் நடக்கின்ற பணி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்கத்தில் இருக்கின்ற சிவன் கோயிலுக்கு நம் நகர கழக செயலர் அன்புதான் அதுக்கு அறங்காவலர். அறங்காவலராக இருந்து நூற்றாண்டுக்கு ஆயிரம் ஆண்டுக்கான கோயிலை இன்றைக்கு நாங்கள் புனரமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா கோயில்களுக்கும் நிதி தந்திருக்கின்றோம், இருக்கின்ற தேவாலயங்களுக்கு நிதி தந்திருக்கின்றோம், மசூதிக்கு தந்திருக்கின்றோம். செங்கம் நகரத்தை பொறுத்தளவிற்கு தோக்கவாடி என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே ஒருத்தர் இறந்து விட்டால் எடுத்துக்கொண்டு புதைக்க முடியாது. ஆத்திலே தண்ணி செல்லும் போது ஆத்தோடு அடித்துக்கொண்டு இறந்தவரோடு சேர்ந்து உயிரோடு இருந்தவரும் இறந்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கிய நிலை. அங்கே ஏழு கோடி ரூபாயில் இன்றைக்கு பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஒரு முடிக்கப்பட்டு விட்டது. இந்த ஒரு மாத கால்வாய் திட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்ய போகின்ற நானூத்தி நான்கு கோடியை சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை செங்கம் சட்டமன்ற தொகுதி வரலாற்றில் இல்லாத அளவிற்கு நிதியை ஒதுக்கி தந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர், அதுக்கு உறுதுணையாக இருந்த ஐயா ஏவாவேல் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் நம் தொகுதியை பார்த்து பார்த்து கடந்த ஆண்டு நம் தொகுதிக்கு ஐடிஐ தந்திருக்கின்றார்கள், தொழிற்பயிற்சி மையம். அது தண்டராம்பட்டுக்கு அருகிலே தொடங்கப்பட்டிருக்கிறது. தண்டராம்பட்டுக்கு செங்கத்துக்கு நடுவில் வரப்போகுது. இந்த ஆண்டு பட்ஜெட்டில் இரண்டு முறை செங்கம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம மானிய கோரிக்கையில எத்தனையோ முறை செங்கம் வரும். அவருக்கு செங்கத்தை நாங்கள் அதில் கைதெடுத்து அகழ்வாராய்ச்சி செய்ய போறோம்னு சொல்லியிருக்காரு. இப்படி செங்கத்தை, இந்த செங்கத்தின் பெருமையை, செங்கத்தின் தேவைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்திருக்கின்றார்கள். இந்த பட்ஜெட்டில் கூட நாம் எதிர்பார்த்ததை விட இன்னும் நிறைய திட்டங்கள் இந்த தொகுதிக்கு வர இருக்கிறது. அப்படிப்பட்ட முதலமைச்சர் இன்றைக்கு அவருக்கு தான் பிறந்த நாள் விழா.
தொகுதி மக்களை சுற்றி சுற்றி வருவதுதான் நம் கிரியின் பலமாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அந்த அளவிற்கு இந்த எண்ணூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் ஒரு மாதம் சேமிப்பு. உரிமை தொகை மாதம் ஆயிரம், அப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு. உங்க பையன் அரசு பள்ளியில படிச்சுட்டு காலேஜுக்கு போனா அவனுக்கு உதவித்தொகை ஆயிரம், அப்ப ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு. உங்களுக்கு ரெண்டு பிள்ளை இருந்து ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருந்து ரெண்டு பேருமே காலேஜுக்கு போனாங்கன்னா பொண்ணுக்கு ஒரு ஆயிரம், மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய். தமிழ்நாட்டில் இருக்கிற, அதுவும் இப்பொழுது நாங்கள் சில பேருக்கு விடுபட்டு போயிருக்கிறது உரிமை தொகை, அதையும் சேர்த்து கொடுக்கிற முடிவில் அரசாங்கம் இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்தில் அந்த மாநிலத்தின் பெண்களுக்கு அரசாங்கம் பணமாக மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி கொடுக்கிறது என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல, அசாதாரணமான விஷயம். காலையில் பள்ளி குழந்தைகளுக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு மேல் தினசரி உணவு போடுகிறோம். அண்ணா சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறோம் என்று. இந்த மாணவர்கள் உணவறிந்து விட்டு சிரித்த முகத்தோடு வகுப்பறைக்கு வருகிற பொழுது நான் அவர்களை பார்த்து நினைத்தேன், மாணவர்களின் முகத்தில் நாங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்கிறோம் என்கிற அளவிற்கு மாணவர்கள் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஒரு பக்கம் கவர்னரை வைத்து தொல்லை செய்கிறது, இன்னொரு பக்கம் நிதியை தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தடுக்கிறது. பட்ஜெட்டில் முழுமையாக தமிழ் மாநிலம் புறக்கணிக்கப்படுகிறது. நிதியை பெறுவதற்கும் உரிமையை காப்பாற்றுவதற்கும் தமிழ்நாடு அரசு போர்க்கோலம் போட வேண்டிய நிலை இன்றைக்கு இருக்கிறது. இத்தனை நிலைமைக்கு மத்தியிலும் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு நல்ல ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்றிய அரசு போட்ட பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படவில்லை என்பது வேறு, தமிழ்நாடு என்ற சொல்லே வரவில்லை.